நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சங்கர் இருக்கார்ல, அவர் வந்து உண்மையை சொல்லிட்டார். எல்லாத்துக்குமே காரணம் வந்து தர்மலிங்கம் தான். உன் ஒய்ஃபை குத்த சொன்னதே தர்மலிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அழகர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அழகர் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கார். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து தமிழ் வந்து நேரடியாக கிச்சனுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஆதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன கிச்சனுக்கு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் விறுவிறுன்னு போய் அந்த காலிஃப்ளவர் பூ, கேரட்டு, மிளகா எல்லாத்தையுமே எடுக்காங்க. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு காலிஃப்ளவர் பூவில் வந்து அதை குத்தி அங்கங்கே வச்சிடுறாங்க. வச்சு அதை ஒரு பூ மாதிரி செய்கிறாங்க. சுற்றி முருங்கை இலை, மல்லிகை செடியெல்லாம் வச்சு இலை மாதிரியெல்லாம் வச்சு ஒரு பொக்கே மாதிரி செஞ்சிடறாங்க. செஞ்சுட்டு ஆதிக்கிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்பா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து கல்யாண நாள், அதனால தான் உங்களுக்கு இது ஏற்பாடு பண்ணேன், பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ இதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டாக அம்மா ஃபஸ்ட்டான்னு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கேட்காங்க. ஆமாப்பா, யார் உங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம்னு சொல்லி கேட்டேன், நீங்கள் என்னைத்தானே சொன்னீங்க, அதனால தான் நான் விஷ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர், அது எப்படி கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்களே கல்யாண நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா இதை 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 காரணமாக வச்சு தானே நான் வந்து ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவு போட்டேன், அதுலேருந்து என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம கொண்டாடி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா வேண்டாம்ப்பா, சாரதா பாட்டி வேறு இல்லை, இந்த நேரத்தில் வந்து நம்ம கொண்டாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள தேடிக்கிட்டு தானே இருக்கோம், அவங்களே கண்டுபிடிச்சிருவோம், இருந்தாலும் இந்த நாளை விட முடியுமா, இன்றைக்கி வந்து நம்ம கோயிலுக்கு போவோம் சரியா, அம்மா அம்மா நான் நீங்கள் எல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது வந்து கேக்கு சாப்பாடு உங்களுக்கு பிடிச்ச பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு வருவோம், வந்துட்டு கேக்கு வெட்டிட்டு பிரியாணி சாப்பிட்டு இன்றைக்கி செலிப்ரேட் செலிப்ரேஷனை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சங்கர் இருக்கார்ல, அதாவது நம்ம தர்மலிங்கத்துக்கு ஆப்போசிட்டாக வந்து எலெக்ஷனில் நிற்கிறார்ல, அவர் வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. என்ன கார் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எட்டி பார்க்காங்க. பார்த்தா அவர் வந்து வராரு. வந்து பழங்கள் எல்லாம் வந்து நம்ம இவங்களுக்கு கொடுக்காங்க, ஆண்டாளுக்கு கொடுக்காங்க. கொடுத்துட்டு எப்படிமா இருக்குது உடம்பு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ இப்போ நல்லா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உட்காருங்க டீ போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா டீ போட்டு வா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா என்ன எப்படி இருக்குது, எப்படி உன் அரசியெல்லாம் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி உன் பொண்டாட்டி குத்துனது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என் பொண்டாட்டி குத்துனது தானே தேடிக்கிட்டு இருக்கேன், கையில் மட்டும் கிடச்சா சும்மா விட மாட்டேன், வெட்டி கூறு போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அழகர். சரி விடுப்பா விடுப்பா, கூடிய சீக்கிரம் கிடப்பான், ஏன்னா எனக்கு அந்த ரெண்டு பேரும் யாருன்னு கிடச்சி கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க, அந்த ரெண்டு பேரும் யார் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், அன்றைக்கி நியூ இயர் இல்லைப்பா, நம்ம ஏரியா பக்கத்தில் வெளியில் கடையில் சிசிடிவி கேமரா இருக்குது, அதில் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அதை பதிவு செஞ்சிருச்சு, அது யார் என்னன்னு சொல்லிவிட்டு விசாரித்து கண்டுபிடிச்சோம்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு. அதை கேட்டவொடனே தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அடுத்து வந்து சங்கர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, எப்பா நம்ம ஏரியாவில் ஒருத்தன் நம்ம கொடுத்த காசை வந்து கொடுக்காம குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் கேட்காரு. ஒரு பேரை சொல்கிறாரு. அண்ணே அவர் நம்ம அத்தை பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்காரு, நமக்கு தெரிஞ்சவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா அது என்ன ஏதுன்னு பேசி முடிச்சு விடு அப்படிங்கிற மாதிரி வந்து சங்கர் சொன்னோடனையும், ஆ சரிண்ணே நம்ம ஆளை கூட்டு போய் இந்த பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தா நம்ம சங்கர் போய் தர்மலிங்கம் பக்கத்தில் உட்காராரு. என்ன தர்மலிங்கம் எவ்வளோ கொடுத்த, மருமகனை குத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏய் என்ன தேவையில்லாம வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ தான் வந்து உன் மருமகனை குத்துறதுக்கு ஆள் ரெடி பண்ணி வர சொன்னான்னு எனக்கு தெரியும், காசு எவ்வளோ கொடுத்தேன்னு கேட்டேன் சொல்லு, ஆனால் அவங்க மாற்றி குத்திட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சங்கர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தர்மலிங்கம் வந்து என்ன பண்ணுறேனே தெரில, திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாரு தர்மலிங்கம், நீயும் நானும் ஒன்றா தான் வேலை பார்த்தோம் ஒரு காலத்தில், சரி விடு, அதுக்காக உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், திங்கக்கிழமை நீ நேரடியாக வந்து எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு போய் நீ உடனடியாக வந்து இப்போ வந்து நாமினேஷன் பண்ணியிருக்கல அதை வந்து வாபஸ் வாங்கிடு, நான் உடனே வந்து இதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உனக்கு அந்த இது வேணால் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு சங்கர். இங்கிட்டு பார்த்தா நம்ம தமிழையும் இவங்களையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி ரெண்டு பேருமே வந்து சூப்பராக ட்ரெஸ்ஸு போட்டு கோயிலுக்கு ரெடி ஆகியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பாரதி வந்து வராங்க. அம்மா போய் பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு வாம்மா, கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோயிலுக்கா, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சுப்பாரு எதுக்குன்னு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாங்க. ஓ அங்காள பரமேஸ்வரி கோயிலில் வந்து இன்றைக்கி பூஜைன்னாங்க, அந்த பூஜைக்கு போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னம்மா நீ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன தமிழ் இன்றைக்கி பூஜை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஆமாம் அங்கே தான் போகிறோம், நீ வாரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நான் வரல, எனக்கு தலைவலியாக இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீ வரலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுங்க தமிழ், உங்கள் அம்மாவாக வந்து எப்போ நமக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க நம்மளே பார்ப்போம், வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த கோயிலுக்கு வந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா அழகர் அவங்க அடியாள்களோடு போய் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டார். அண்ணே அவன்கிட்ட பேசி முடிச்சாச்சுண்ணே, தம்பி சூப்பர் ஷார்ப்பு, உடனடியாக வேலையை முடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி போங்கடா, நான் வந்து அழகர்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு சங்கர் வந்து கூட்டு வராரு. கூட்டு வந்துட்டு, தம்பி உங்களோட பொண்டாட்டியை குத்துனது யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும், வேறு யாரும் கிடையாது, உன்னோட மாமன் தான், உன்னோட மாமன் தான் காசை கொடுத்து உன்னைய குத்துறதுக்கு ரெடி பண்ணான், ஆனால் அவங்க மாற்றி குத்துட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பயங்கரமான கோபத்தில் வந்து அதிரடியாக வந்து நம்ம அழகர் வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.